வணக்கம். உங்களோட வாழ்க்கையில ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, அவங்களோட தேவைக்கு மட்டும் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. இந்த மாதிரி தேவைக்கு மட்டும் பேசுறவங்க கிட்ட தேவைக்கு அதிகமா நீங்க பேசுனீங்கன்னா கடைசியில தேவைக்கு அதிகமான பிரச்சனைகள் உங்களுக்கு வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ முடிஞ்ச வரைக்கும் பேசும்போது பார்த்து பேசுங்க. அதுவும் தேவை அப்படிங்கிற போது மட்டும் நம்ம கிட்ட வந்து பேசுறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்து பேசுங்க, அளவோட பேசுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க அழிவின் விளிம்புல இருக்கிறவங்களை கூட நம்ம காப்பாத்திடலாம். ஆனா ஆணவத்தோடைய உச்சியில இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள காப்பாத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அப்படி இருக்கிறவங்க நீங்க காப்பாத்தணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு அதை கைவிட்டுருங்க. அது தேவையில்லாத முயற்சி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இங்க வாழ்க்கைய, நமக்கு கிடைச்ச வாழ்க்கைய ஏத்துக்கிட்டு வாழ்றவங்களை விட அந்த வாழ்க்கைய பொறுத்துக்கிட்டு வாழ்றவங்க தான் இங்க அதிக பேர் இருக்கிறாங்க. நீங்க எப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க சண்டை போடுறதுலயும் அடுத்தவங்களை குறை சொல்லிட்டே இருக்கிறதுலயும் இங்க ஒண்ணுமே நடக்க போறது கிடையாதுங்க. இந்த நிலைமைய நாம எப்படி சீர் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கணும். வெறும் கூச்சல் போட்டுக்கிட்டு சத்தம் போட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால மட்டுமே இங்க ஒண்ணுமே மாற போறது கிடையாது அப்படிங்கறத நாம தாங்க புரிஞ்சுக்கணும். இங்க உங்க இதயத்தை நொறுக்கக்கூடிய அந்த ஆயுதத்தை அடுத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு ஆனா அவங்க அதை பயன்படுத்த மாட்டாங்கன்னு நாம கான்பிடண்டா இருக்கோம் பாத்தீங்களா, அந்த இடத்துலதான் உண்மையான அன்பும் பாசமும் உயிர்ப்போட இருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. உங்களால புறக்கணிக்கப்பட்ட உங்களுடைய உண்மையான நண்பன் இருப்பான் பாத்தீங்களா, அந்த நண்பன் பகைவனை விட பல மடங்கு பயங்கரமானவன் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க உறவுகள்ல நாம செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தவங்களை பத்தி நமக்கு தெரிஞ்ச விஷயம் கொஞ்சமா தான் இருக்கும். ஆனா அவங்கள பத்தி கற்பனை இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப அதிகமா இருக்கும். தெரிஞ்ச விஷயத்த வச்சு எக்ஸ்ட்ரா பிட்டு நாமளே போட்டு அடுத்தவங்க கிட்ட திரிச்சு சொல்லுவோம். ஒரு உறவு உங்களுக்கு வேணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்கள பத்தி முழுசா தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லையா அட்லீஸ்ட் அவங்கள பத்தி நீங்க நினைக்கக்கூடிய கற்பனையாவது கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. ஏன்னா இங்க நிறைய பேர் வந்து கற்பனை உலகத்திலேயே வாழுவாங்க. ஒரு சாதாரண விஷயம் இருக்கும், ஒருத்தவங்க வந்து தடிக்க உளுந்துட்டாங்க அப்படிங்கறத பத்து பேர் சேர்ந்து தள்ளி விட்டு தடிக்க உளுந்துட்டாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய கற்பனை திறன் இங்க அதிகமா இருக்குதுங்க. அதனால யார பத்தியும் தெரியாத விஷயத்த கற்பனை பண்ணி பேச வேண்டாம். இதுவே உங்களுடைய வாழ்க்கையில அந்த உறவுக்கும் உங்களுக்கும் விரிசல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இங்க தனிமையில இருக்கும்போது எதுவுமே பேசாம இருக்கிறதுக்கு பேரு அமைதி கிடையாதுங்க. நமக்கு பேசுறதுக்கு ஆயிரம் வார்த்தைகள் மனசுக்குள்ள இருந்தாலும் ரொம்ப அமைதியா மெச்சூர்டா அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போறோம் பாத்தீங்களா, இதுக்கு பேர் தாங்க அமைதி. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு விஷயத்த வந்து ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை நம்ம சமாளிக்கிறதுக்கு சத்தம் போட்டு கத்துறதை விட அமைதியா அந்த இடத்தை விட்டு நீங்க நகர்ந்து போனீங்கன்னா காலம் உங்களுக்கான நியாயத்தை கட்டாயமா உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குங்க.
இங்க வார்த்தை அப்படிங்கிற கனிகளை நீங்க உதிர்க்கிறதுக்கு முன்னால ஒரு தடவை நீங்களே அதை சுவைச்சு பாத்துருங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, வார்த்தைகளால உண்டாக்கப்படக்கூடிய அந்த வலி இருக்கு பாத்தீங்களா, அது நம்ம வாழ்க்கை முழுக்க நம்மளுக்கு மன்னிக்கப்பட்டாலும் கடைசி வரைக்கும் அது மறக்கப்படாது அப்படிங்கிறது தான் உண்மை. சோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட ஹார்ஷான வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்கு முன்னால நாம ஒரு தடவை இந்த வார்த்தையை நம்மள மத்தவங்க பேசுனாங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு வலிக்கும் அப்படிங்கறத யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க பேசுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய பேர் வந்து உங்களோட பர்சனல் நம்பர் கொடுங்க, உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்க. தயவு செஞ்சு சொல்றேங்க, என்னோட என்னோட மெயில் ஐடி வந்து Saranya B S C triple nine at Gmail dot com. இதுக்கு வந்து நீங்க கண்டிப்பா மெயில் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்றேன், ரெஸ்பான்ஸ் பண்றேன். ஆஹ் ஏதாவது பேசணும் அப்படின்னா கூட தாராளமா நீங்க மெயில் பண்ணலாம். ஏன்னா இந்த இடத்துல நான் நம்பர் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப ஏதாவது நீங்க வந்து உண்மையாவே கேக்குறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, டவுட் கேக்குறதுக்கு ஏதாவது ஒரு விஷயங்களை ஷேர் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்கிறீங்க. ஆனா நிறைய பேர் வந்து ஃபேக்கா கால் பண்ணி பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்றதுக்காக தான் நான் வந்து இந்த சோசியல் மீடியால நம்பர் கொடுக்கறத தவிர்த்துட்டேன். சோ நீங்க ஏதாவது என்கிட்ட பேசணும் அப்படின்னா தாராளமா என்னோட மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.